வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு எழுத்து இரண்டு சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. இங்கு இரண்டு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு சொற்களுக்கும் பொதுவான ஒரு எழுத்து விடுபட்டுள்ளது. என்ன எழுத்து என்பதை கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து உ, உழவர், உண்மை. இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து க, கணக்கு, கனவு. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து மா, மாணவன், மாணவி. நான்காவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து பா, பாயாசம், பாஸ்தா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐந்தாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து மா, மார்கழி மாதம். ஆறாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து கு, குச்சில், குடிசை. ஏழாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து தா, தக்காளி, தயிர். எட்டாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து உ, ஊறுகாய், ஊற்று. ஒன்பதாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு.
சரியான எழுத்து தி. தியானம் தினம். பத்தாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து ப. பருத்தி பட்டு. பதினொன்றாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு. சரியான சொல் க. கம்பர் கவிதை. பன்னிரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து மா. மன்னர் மகள். பதிமூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து ஆ. அன்றில் அன்பு. பதினான்காவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து ஆ. அன்னம் அறிவு. பதினைந்தாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து வா. வானவில் வானம். பதினாறாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து மீ. மீனவர் மீனம். பதினேழாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து மு. முனிவர் முரசு. பதினெட்டாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு உங்களுக்கான குறிப்பு.
சரியான எழுத்து ப, பட்டாணி பயிர். பத்தொன்பதாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து அ, அரசர் அம்பு. இருபதாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து க, கரும்பு கட்டு. இருபத்தொன்னாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து க, காலாவதி காளான். இருபத்தி ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற சொல் விளையாட்டு. உங்களுக்கான குறிப்பு. சரியான எழுத்து மா, மந்தாரை மலர். மேலும் உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.